அனைவருக்கும் வணக்கம். அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கை கொண்ட அன்பர்களே, இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலனிலே பல விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன மாதம் 15/3/2025 முதல் 13/4/2025 வரை பங்குனி மாதம் 30 நாட்கள். இந்த மாதத்தில் முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு. முதலில் வருவது ஸ்ரீராமநவமி. மற்றபடி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் முக்கியம்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பங்குனி உத்தரம், அது 11ஆம் தேதியும் வருது, 12ஆம் தேதியும் வருது. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் என்னைக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நட்சத்திர பிரதானம், திதி பிரதானம்னு இருக்குது. நட்சத்திரம்னா உத்தர நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரம். சில கோவில்களில் பௌர்ணமி திதியும் பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்து பெய்யக்கூடியது திதி பிரதான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க, அது 12ஆம் தேதி. அதே போல் அதுக்கு முன்பாக இந்த மாதத்தில் 6/4/2025 அன்று ஸ்ரீராம நவமி, அது ஒரு முக்கியமான தினம். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று ராம ஜென்ம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி ராமரை போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீராம நவமி அன்று வீட்டில் கூட ராமர் படம் வச்சு கொஞ்சோண்டு பானகம் நீர்மோர் செய்து, இந்த வடப்பருப்புன்னு சொல்லுவாங்க, கோசமல்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, எப்படி நம்ம ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ராமருக்கு ஸ்ரீராமநவமி இதை கொண்டாடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் தமிழ் மாதம், அதாவது 7ஆம் தேதி முதல், அதாவது சுக்கிரன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடியது 21/3/2025 31/3/2025 வரை இந்த 10 நாட்கள் சுக்கிரன் அஸ்தமனம். அந்த காலகட்டங்களிலே நிச்சயதார்த்தமோ திருமணமோ இல்லை அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற விசேஷத்தை தவிர கண்டிப்பாக பண்ணியே தரணுங்கிற சில விசேஷங்களை பண்ணலாம். அதாவது திரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியாவஜனம், குழந்தை பிறந்த புண்ணியாவஜனம், சில விஷயங்கள், இதெல்லாம் வேறு வழி இல்லை, இன்றியமையாதது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த 10 நாளில் பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர், அதே போல் ஆயுள் பலத்துக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரன். செத்தார் தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதனால் சுக்கிரனை கொண்டாடக்கூடிய நாம் இந்த பங்குனி 7லேருந்து 17 வரை எந்த ஒரு சுப விஷயத்துங்களுக்கும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் தவிர்த்து சுக்கிரன் உதயம் ஆன பின்னாடி பண்ணலாம். அது 31ஆம் தேதி காத்தால 9:30க்கெல்லாம் உதயமாயிடுது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து மீன மாதம் அப்படின்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. பங்குனி மாதம்னா சூரியன் மீனத்தில் இருப்பார். சூரியனோட சுக்கிரன் வக்கரகதியாக இருக்கிறது இந்த மாதம் பூரா. புதன் வக்கரகதியாக இருந்து திரும்ப கும்பத்தில் 3 நாளில் திரும்ப கும்பத்துக்கு ரிவர்ஸில் போகிறது. செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் மிதனத்திலிருந்து அடுத்து கடகத்துக்கு போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதத்தை கடகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது, சந்திர மங்கள யோகத்தில் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதும், கேது பகவான் கன்னியில் இருக்கிறதும், ராகு மீனத்தில் இருக்கிறதும். அப்போ என்ன, சூரியன், ராகு, புதன் வக்கரகதியாக கொஞ்ச நாள் பின்னாடி போயிட்டு திரும்ப நேர்கதியில் வந்து சூரியனோட சேர்றதும், சுக்கிரன் கூட இருக்கிறதும், இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கையானது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த மாதத்தில் இருக்குது. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு 12 ராசிகளுக்கும் உண்டான சில பெயர்ச்சி பலன்களை கொடுக்கிறது. இந்த மாதம் மிகவும் 12 ராசிகளுக்கும் ஓரளவுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்காட்டாலும் ஒரு நியாயமான பலன்களை கொடுத்து நியாயமான வேலைகளை செய்வித்து எல்லாவித கட்ட நட்டங்களையும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம்.
அன்பான மிதுனராசி அன்பர்களே, மிதுன லக்னக்காரர்களே, நாவல் மைண்டு நேயர்களே, இந்த ராசிக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலை காலகட்டம் மிகவும் விசேஷமாகத்தான் இருக்குது. 12ஆம் அதிபதி 10ல் வக்கரகதியாக இருக்கிறது. நான் சுக்கிரன் வக்கர பயிற்சி பலனை சொல்லியிருக்கேன், அதை எல்லாரும் கேட்டு பாருங்க. அதே சமயம் சூரியன் 10ல், புதன் வக்கரமாகவும் நேர்கதியாகவும் மீனத்தில் வந்து இருக்கிறதும் பிரயாணிக்கிறதும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இதெல்லாம் 10ஆம் இடத்துல சில விஷயங்களை வந்து அபரிமிதமாக கொடுக்கும். ஏன்னா கேந்திரம் 10ங்கிறது ஒரு கேந்திரம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து 4 உழைப்பு ஸ்தானம், 10 உழைப்பு ஸ்தானம், இது ரெண்டுமே உச்சமாக ஒன்றுக்கொன்று உச்சமாக இருக்குது. அதனால் புதன் நீச்சமாக போகிறதுனால வேண்டாதவைகளை விளக்கக்கூடிய நேரம் இது. வேண்டாதவைகள்னால் எப்படி நம்ம சொல்லலாம்? மனசில் தேவையில்லாத கற்பனைகள், ஆசைகள் இதெல்லாம் விளக்கிட்டு எது நிதர்சனம் எது உண்மை அப்படின்னு தெரிய வரக்கூடிய காலம் இது. இப்போ மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய இந்த 2025 முழுசாகவே நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது முக்கியமான மாதம்னு சொல்லலாம். இந்த படிக்கக்கூடிய மாதம் வந்து எப்படி வருது அப்படின்னா, மாணவ மாணவிகளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு படிப்பினுடைய அறிவு, படிப்பினுடைய தன்மை எதாக இருந்தாலும் அதில் சீர்தூக்கி பார்த்து நமக்கு என்ன வேணும், என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் நமக்கு நம்மளுடைய புத்தி வந்து நிதானமாக வேலை செய்யும், புத்திசாலித்தனத்தை நம்ம வந்து கையில் எடுக்கலாமா, இல்லை எப்பவும் போல் ஒரே மாதிரி நம்ம இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன ஓட்டத்தை இந்த மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கும். பொதுவாக எல்லாம் கற்றுக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் அந்த கற்றுக்கக்கூடிய காலங்கிறது மனசளவில் இருக்கக்கூடாது. ஒரு லட்சியத்தோடு இருந்ததுன்னா அந்த லட்சியம் வந்து நிறைவேறும் குழந்தைகளுக்கு. இப்போ இந்த மாதம் கேட்கவே வேண்டாம். பள்ளி படிப்பினுடைய ஆண்டின் இறுதி காலம், முழு ஆண்டு பரீட்சை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதுவரை அரியல்ஸ் வச்சு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், கல்லூரி படிப்பில் இருக்கிறவங்க அரியல்ஸை வந்து முடிக்கக்கூடிய நேரம். அதே போல் முன்னாடியே இந்த கேம்பஸ் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லக்கூடிய படிக்கும் பொழுதே வேலைகள் கிடைக்கக்கூடிய காலம். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இன்டர்ன்ஷிப்பு அப்படி இப்படின்லாம் சொல்கிறான். அது வந்து ரொம்ப சில சிரமமான சூழ்நிலைகளையும் டெக்னிக்கலாக படிக்கக்கூடியவாளுக்கு உருவாக்கும். டெக்னிக்கல்னால் என்ன? ஆடிட்டிங் ஆர்ட்ஸு அந்த மாதிரி படிக்கக்கூடியவா கூட டெக்னிக் தான். மைண்டை உபயோகப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி படிக்கக்கூடிய படிப்புக்கு இந்த மாதம் சில சங்கடங்கள், கஷ்டங்கள் நிறைய வரும். சரி, திருமணத்துக்கு அப்படின்னா மிதுன ராசிக்கு திருமணம் பேசி முடிக்கக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் இதுவரை இழுத்துன்னு இருக்கக்கூடிய ரொம்ப இழுபறியாக இருக்குது, பேச்சுவார்த்தையே சரியாக நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் திருமணம் இல்லை, விவாகரத்து பெற்று காத்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது திருமணம், அதெல்லாம் கூட இந்த மாதம் சிறப்பாக உடனே கைக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஒரு வருடமும் இந்த சிவராத்திரியும் பங்குனி உத்திரமும் முடிஞ்சதுன்னா திருமணமாகி குழந்தைக்காக காத்துட்ருக்கிற சில பேர்களுக்கு ஜாதகத்தில் சில தசாபுத்திகள், இந்த ஒரே நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணவங்க, ஒரே தசாபுத்தி இருக்கும்போது கல்யாணம் பண்ணவங்க, இந்த மாதிரி சில நபர்கள் தவிர மற்றவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம்ங்கிறது கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலம். உத்தியோகம், ஏதாவது ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போயே தீரணும், எது கிடைச்சாலும் பரவாயில்லையா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடியது. இல்லை எதிர்பார்த்து இதைத்தான் நம்ம இதுக்கு அப்ளை பண்ணோம், இது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு 32 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஆண் பெண்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் சில திருமணமாகி 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆனவங்களுக்கு தனி குடித்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வெளியூருக்கு மாற்றலாகியோ இல்லை வேலை விஷயமாக வேறு ஊருக்கு போகிறவங்களோ குடும்பத்தை விட்டு தனியாக ஒரு குடித்தனம் நடத்தக்கூடிய விஷயங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. அதாவது அந்த எண்ணம் செயல் உருவாகும். இந்த மாதத்தில் குடியெல்லாம் போகக்கூடாது, கிரகப்பிரவேசம்லாம் பண்ணக்கூடாது, பங்குனி மாதம் குடி போகக்கூடாது, அது மகா பெரிய ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலம். அந்த மாதிரி ஒரு 35 வயசுக்கு மேலே ஒரு 48 வயசு வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் குடும்பத்தினுடைய உறவு, குடும்ப கட்டங்கள் நீங்கி சில நிறைய வருமானம் வர்றதுக்கு அந்த வருமானத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு சில விஷயங்கள் எதிர்பார்த்து செய்யறதுக்கு உண்டான நேரமும் இந்த மாதம். இந்த மாதத்தில் திருமணம் பேசலான்னு தான் நான் சொன்னேன். அதே போல் வீடு கிரகப்பிரவேசம் போகக்கூடாது, அதே போல் வீடு நிலம் வாங்கக்கூடாது. 9ல் சனி, சனி பகவானுக்கு 2ஆம் இடத்துல சூரியன். அப்போ குடும்பத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது இடம் வீடு இந்த மாதிரி எல்லாம் வாங்கணும்னு நினச்சா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது உருவாகும். ஒருத்தருக்கு பிடிச்சது ஒருத்தருக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமை காப்பது அவசியம். விவசாயிகள், வியாபாரிகளுக்கு, விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. புதியதாக தொழில் செய்கிறவங்க முதல் போட்டு பெரிய பெரிய வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் கண்டிப்பாக உண்டு. வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். 65 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்துணை வயது ஆண்கள் பெண்களுக்கும் கால் வலி, முழங்கால் வலி, தூங்கி எழுந்த உடனேயும் காலை கீழே தொங்க போட முடியாமல் நடக்க முடியாமல் சில கட்டங்கள் வரக்கூடிய காலம். அதுக்குண்டான ஆயிலு ட்ரீட்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.